ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கட்டிங்ஸ் வச்சு நந்தியாவட்டம் பூச்செடி எப்படி வளர்க்குறதுனும் நான் வச்சதில் எத்தனை செடி எனக்கு வந்துச்சுன்னு பார்க்கலாங்க. அப்புறம் வருமானத்துக்காக இன்கம்காக இந்த நந்தியாவட்டம் பூந்தோட்டம் வைக்கலாமா அப்படின்றத பற்றியும் டீட்டெயிலாக பார்க்கலாம். மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒன்பது கட்டிங்ஸுங்க கவரில் போட்டு வச்சேன் பாலி பேக்கில். அதில் ஒரே ஒரு கட்டிங் தான் நல்லா வந்துச்சு. அதை எடுத்துகிட்டு போய் தோட்டத்தில் நட்டு அதுக்கப்புறம் சூப்பராக பூ விட்டுட்ருக்குங்க. இப்போ அந்த பூச்செடிக்கு என்ன நிலமன்றதை வீடியோவோட லாஸ்ட்டில் பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு என்ன செடின்னு சொல்லிடுறேன். என்ன செடியோட கட்டிங்ஸ்னாக்கில் மலரும் நந்தியாவட்டம் பெரிய பெரிய மொட்டை விடுதுங்க. இது வந்துட்டு இது வளர்ந்து வந்து பூ விடுற வரைக்குமே இது மலரும் நந்தியாவட்டம்னு எனக்கு தெரியாது. நான் வந்து இந்த மலராத மலேசிய மல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த செடின்னு தான் நினச்சேன். அந்த நந்தியவட்டத்துலேயே இன்னொரு வெரைட்டின்னு தான் நினச்சேன். டைமண்ட் டைமண்ட் மொக்கு மாதிரி விடுதுங்க. அது பேர் வந்து டைமண்ட் மல்லின்னு சொல்கிறாங்க, மலேசியா மல்லி, நந்தியவட்டம் பூ, சிறிய நந்தியவட்டம் பூ அப்படின்னு எக்கச்சக்க நேம்ஸ் சொல்கிறாங்க. அந்த செடின்னு தாங்க நினச்சேன். ஆனால் இது வந்து மலரக்கூடிய பெரிய பெரிய நந்தியவட்டம் பூச்செடிங்க. இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா, என் கூட வேலை செஞ்ச அண்ணா வந்து இவங்க தோட்டம் வச்சுருக்காங்களாம், நல்ல இன்கம் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வர சொல்லி ஃபஸ்ட்டு அந்த கட்டிங்ஸை தாங்க நட்டு வச்சேன். ஒன்பது கட்டிங்ஸ் நட்டு வச்சேங்க. அதில் ஸ்டார்டிங்லேயே மூணு நாலு கட்டிங்ஸ் வந்து காஞ்சி போச்சு. அதில் துளிரே விடலை. மித்ததுலலாம் ஒன்று ஒன்று துளிர் விட்டுச்சு. ஆனால் அப்படியே அது கருகி போயிடுச்சு. ஒரே ஒரு கட்டிங் மட்டும் சூப்பராக வளர்ந்து வந்துச்சுங்க. அது ஒரு மூணு மாதம் அப்படியே அந்த கவர்லேயே வளர விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் நட்டாச்சு. நடுவில் அந்த கிளிப்பெல்லாம் நான் எடுக்கலை, வீடியோலாம் எடுக்கலை. சும்மா நடும்போது அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வளரும் போது மட்டும்தான் வீடியோஸ் எடுத்தேன். இந்த செடி கட்டிங்ஸ் மூலியமாக வரும் அப்படின்லாம் எனக்கு தெரியாதுங்க. அந்த அண்ணா தான் எதுக்கும் ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதே போல் வச்சு பார்க்கும்போது ஒரே ஒரு செடி தாங்க வந்துச்சு. இந்த செடியை நாங்கள் நட்டதுக்கப்புறம் மித்ததெல்லாம் காஞ்சி போச்சுன்னு சொன்னோம் இல்லைங்களா. அதனால் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக நர்சரியில் போய் வாங்கிட்டு வந்து நட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தருமபுரியில் தாங்க, அது கேபிஎஸ் நர்சரின்னு நினைக்கிறேன், பேர் சரியாக தெரியல. அங்கே போயிட்டு ஒரு ஐம்பது செடி ஒட்டுக்கா வாங்கிட்டு வந்துட்டோம். ஒட்டுக்கா வாங்கிட்டு வந்து நட்டுட்டோம். இது என்றைக்கு வளர்றது, நம்ம என்றைக்கு தோட்டத்தில் நட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நர்சரியில் வாங்கிட்டு வந்து நட்டுட்டோம். அதுவும் வளர ஆரம்பிச்சிச்சிங்க. அப்புறமா இந்த ஒரு செடியும் நல்லா வளர்ந்துச்சு. ஒரு மூணு மாதத்துலேயே பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லா வளர்ந்துச்சு. இந்த ஒத்த செடியும் தூக்கிட்டு போய் தோட்டத்துலேயே நடுவில் நட்டு விட்டுட்டோங்க. அது அப்புறமா எல்லா செடியுமே ஒட்டுக்கா வளருது. செடி நல்லா வளரும் போது தாங்க கவனித்தோம். இந்த செடியில் பார்த்திங்கன்னா இலை வந்து நல்லா திக் க்ரீனாக இருக்குது. நாங்கள் நர்சரியில் வாங்கிட்டு வந்து நட்டதுலலாம் லைட் க்ரீன் லீவ்ஸாக இருக்குது. என்னடா இது அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இலை தானே டிஃப்ரெண்ட்டு, எல்லாமே நந்தியாவட்டம் பூச்செடி தானே, மேபி நம்ம சொந்தமாக கட்டிங்ஸில் வந்ததுனால இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சி நாங்கள் அதை பெருசாக அதுக்கப்புறம் கவனிக்கல, விட்டுட்டோம். அதுக்கப்புறம் தாங்க தெரிஞ்சுது, இந்த ஒத்த செடி வளர்ந்து வந்து பூ விட்ட அப்புறம் தான் தெரிஞ்சு நாங்கள் செடியை மாற்றி வாங்கிட்டு வந்து நட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பூ விடுறதுக்கெலாம் பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. அப்போ தான் தெரிஞ்சுது, அடடா அப்படின்னு. என்னன்னா அந்த அண்ணா தோட்டம் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா மலரும் நந்தியாவட்டம் பெரிய மொட்டு மொட் பெரிய பெரிய மொட்டாக விடுது. ஈவினிங்கில் அறுத்துடுறாங்க. அடுத்த நாள் விட்டாவே மலர்ந்து போயிடும், வீணாக போயிடும். நாங்கள் நட்டது பார்த்திங்கன்னா டைமண்ட் மல்லி, மலேசியா மல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய சிறிய நந்தியாவட்டம். இதில் வந்து நிறைய எங்களுக்கு பெனிஃபிட்டும் இருந்துச்சு, நிறைய டிஃபெக்ட்டும் இருந்துச்சு. என்னென்னா பெரிய நந்தியாவட்டம் பூ ஒரு பூவுக்கு இந்த சிறிய நந்தியாவட்டம் பூ வந்துட்டு மூணு வைக்கணுங்க. அதோட வெயிட் வந்துட்டு ஈக்குவல் பண்ணணுன்னா அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அடடா அப்படின்னு தான் யோசித்தோம். ஆனால் நாங்கள் செஞ்ச தப்புல எங்களுக்கு பெனிஃபிட் தான் அதிகம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் தாங்க பூ அறுக்கிறோம். பிரச்சனையே இல்லை, மலரவே மலராது. அது வாடி கீழே விழுமே தவிர மலராதுங்க. ரொம்ப தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா தான் மலருமா. எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் இத்தனை வருஷத்தில் வந்து த்ரீ ஃபோர் டேஸ் அந்த மாதிரி நடந்திருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா நாங்கள் அறுக்காமல் விட்டாலும் அடுத்த நாள் அறுத்துக்கலாம், பிரச்சனையே இல்லை. அதே போல் ரேட்டுமே இந்த சின்ன நந்தியாவட்டம் வந்து ப்ரைஸ் அதிகம்தாங்க. பெரிய நந்தியாவட்டத்தை கம்பேர் பண்ணும்போது இது விலை அதிகம்தான். எவ்வளோ டிஃப்ரெண்ட்டுன்னு தெரியல, மேபி டபுளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரேட் வந்துட்டு இது கொஞ்சம் அதிகமாக தான் போடுறாங்க. ஃபஸ்ட்லாம் நான் ஷார்ட்ஸில் இந்த நந்தியாவட்டம் பூ பற்றி அப்டேட் பண்ணும்போது நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்பாங்க, தோட்டம் வைக்கலாமா, இது நல்லா ரேட் போகுதா அப்படின்னு சொல்லி. அப்புறம் இன்னொரு ஒரு அண்ணான்னு நினைக்கிறேன், அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நாங்கள் வச்சோம், இது வந்து எங்களுக்கு ஃபுல்லாக லாஸ் தான், இதில் எந்த இன்கம்மே வரல, அதனால் நாங்கள் டிராக்டர் விட்டு அப்படியே ஓட்டிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியே வந்துட்டு நசுக்கி விட்டுட்டோம், வ வயலுக்கு உரமாக போட்டோம் அப்படின்னு சொல்லி அப்படின்னு இருந்தாங்க. அது வந்துட்டு ஒரு விதத்தில் உண்மைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா என்னென்னா இது வந்துட்டு இந்த முகூர்த்த சீசன் இருக்குது இல்லைங்களா, அப்போ தாங்க ரேட் போகும். அப்போ பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் கிலோ அவ்வளோ கூட விற்பாங்க. மற்ற டைம்லலாம் நாற்பது ரூபா, அறுபது ரூபா, எண்பது ரூபா, நூறுரூபா போகிறதே பெரிய விஷயம் கிலோ வந்துட்டு. அந்த மாதிரி தான் விற்றுட்ருக்காங்க, இப் அந்த மாதிரி தான் போட்டுட்ருக்காங்க. எங்களுக்கு வந்துட்டு தண்ணி பற்றாக்குறைங்களா, அதனால் நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். சரி போய் இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு வரத்து வரட்டும் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் பூ பறித்து தாங்க கொடுத்துட்ருக்கோம். நான் போட்ட ஒன்பது கட்டிங்ஸில் ஒரு செடி வளர்ந்துச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த செடி தாங்க இது. இதில் ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்கில் நாங்கள் என்ன தெரியுமா பண்ணிகிட்ருப்போம், ஒரு நாளைக்கு எத்தனை பூ விடுது அப்படின்னு சொல்லி கவுண்ட் பண்ணிகிட்ருப்போம். எங்களுக்கு ஹையஸ்ட் பார்த்திங்கன்னா பதினேழு பூ. ரொம்ப ஒரு ஒரு ஆறு ஏழு மாதமாகவே எங்களுக்கு பதினேழு பூக்கு மேலே கிடைக்கலங்க. அப்புறமா தான் இருபத்தி நாலு பூ, அப்புறம் முப்பது, அப்புறம் நாற்பது, அப்புறம் எழுபது பூ வரைக்கும் இப்போ வரைக்கும் கிடச்சிருக்கு. ஆனால் சின்ன நந்தியாவட்டம் கம்பேர் பண்ணும்போது இதில் ரொம்ப கம்மியான பூக்கள் தாங்க கிடைக்குது. சின்ன நந்தியாவட்டம் பூச்செடியில் செடி ரொப்பா பூ இருக்கும், இதில் வந்து ரொம்ப கம்மியாக தான் விடுது. இது ஒரு நாள் அப்படியே நாங்கள் தெரியாமல் மலர விட்டுட்டோம், அதாவது பூ பறிக்காமல் விட்டுட்டோம். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா சூப்பராக மலர்ந்துருந்துச்சுங்க. இந்த செடியை வீட்டு முன்னாடி அழகுக்கு வைக்கலான்னா கண்டிப்பாக தாராளமாக வைக்கலாம். பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது மலர்ந்த அப்புறம் அந்த பூக்களை பார்க்கும்போது. எங்களுக்கு ஒரே ஒரு செடி தாங்க இருக்குது. இப்போ தான் நான் கட்டிங்ஸ் போட்டு வச்சதும் நல்லா வந்திருக்கு. அதை வீட்டான ஒரு செடி நடலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பெரிய செடியாக வளர்ந்துருச்சுங்களா.
கொஞ்ச நாளைக்கு முன்னே நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், செடி செடி வந்துட்டு சாஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி. ஃபஸ்ட் டைம் சாஞ்சி அதை அப்புறம் எடுத்து நிறுத்தி வேரெல்லாம் அமுத்தி விட்டு மறுபடியும் அடுத்த மழைக்கு சாஞ்சு போச்சுங்க. இப்போ அப்படியே விட்டுட்டோம். அப்படியே விட்டாலும் இது பாருங்கள், அப்படியே பூ விட்டுட்டு தான் இருக்குது. இப்போ வரைக்குமே நல்லா பூ விட்டுட்ருக்கு. இதில் வந்து கட்டிங்ஸ்லாம் போட்டு வச்சுருக்கோம். செடி யாருக்காச்சும் வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த நந்தியாவட்டம் பூச்செடி காமனாகவே கொஞ்சம் காற்றடிச்சாலும் சாஞ்சு போயிடுது, லைட்டாக பட்டுச்சு கைக்கு பட்டுச்சுன்னா உடஞ்சி போயிடுது. அந்த மாதிரி தாங்க இருக்குது. இது தோட்டம் வைக்கலாமான்னு கேட்டால் இதை ப இதை பண்ணுறதுக்கு நீங்கள் வேறு ஏதாச்சும் பண்ணலாங்க. உண்மை அதுதான். நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்றதுக்காக பெருமையெல்லாம் சொல்ல முடியாது. ஸோ இதுதான் இதோடைய முழு நிலவரம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. Thanks for வாட்சிங்.